بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين محمد مصطفى صلى الله عليه وسلم وآله الطاهرين الطيبين وأصحابه نجوم طريق الأمم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. من استطاع منكم أن يموت بالمدينة فليمت بها فإني أشفع لمن يموت بها، أو كما قال عليه الصلاة والسلام. புகழ் அனைத்தும் ஏக அல்லாஹுக்கே உரித்தாக. சாந்தியும் சமாதானமும் சர்தார் நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்கள் மீதும், அன்னார்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், அல்லாஹ்வுடைய வற்றாத கருணை, சாந்தி, சமாதானம் அனைத்தும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்றும் நிலவட்டுமாக. ஆமீன். நம்முடைய ஹலாலான ஹாஜத்துகளை இறைவன் பரிபூர்ணமாக நிறைவேற்றி வைத்திடுவானாக. பலா முசீபத்துக்கள், ஆபத்துக்கள், திடீரென்ற மரணங்கள், தீராத நோய்களை விட்டும் இறைவன் நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் சந்ததிகளையும் சமூகத்தையும் இறைவன் பாதுகாத்திடுவானாக என்று துஆவோடு ஒரு சில வார்த்தைகளை இங்கே நினைவூட்ட ஆசைப்படுகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். உலகத்திலே பிரியம் என்பது யார் யார் மீது எல்லாம் ஏற்படலாம். பெரியவர்கள் சிறியவர்கள் மீது, கணவன் மனைவியின் மீதும், மனைவி கணவன் மீதும், அல்லாஹுடைய படைப்புகள் அல்லாஹுடைய விலங்குகள் மீதும் பிரியம் என்பது யார் யார் மீது வேணாம் ஏற்படலாம். ஆனால் பிரியத்தினுடைய அடுத்த கட்ட ஸ்டேஜ் அரபியில் இஷ்கு என்று சொல்வார்கள்.
முஹப்பத் என்றாலும் பிரியம், அன்பு என்று பொருள். இஷ்க் என்றாலும் அதுக்கும் தமிழில் சொல்வதா இருந்தால் பிரியம், அன்பு என்று பொருள். ரெண்டுக்கும் மத்தியில் என்ன வித்தியாசம் என்றால், சாதாரணமாக ஒருவர் ஒருவரை நேசிப்பது, பிரியம் வைப்பது என்பது இதற்கு முஹப்பத் என்று சொல்லலாம். ஆனால் இஷ்க் என்றால் முஹப்பத்தினுடைய ஆக கடைசியினுடைய ஸ்டேஜ் தான் இஷ்கினுடைய தொடக்கம் ஆரம்பிக்கிறது. இஷ்கினுடைய ஆக கடைசி என்பதுதான் ஒரு மனிதன் பைத்தியமாகுதல். எத்தனையோ காதலன் காதலி இறந்து போய்விட்டால் அல்லது தவறி போய்விட்டால் என்பதற்காக வேண்டி தன்னை தானே மாய்த்துக் கொள்கிறான் அல்லவா? இதுதான் இஷ்க், இதுதான் பிரியத்தினுடைய பைத்தியம் என்று சொல்வது. அப்ப இஸ்லாத்தை பொறுத்தவரை முஹப்பத் எல்லா நபர்களுக்கும் ஏற்படும். இஷ்க் என்பது முஹப்பத்து வைத்து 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 கடைசியில் ஏற்படக்கூடியதுதான் இஷ்க். அதனுடைய தரஜா என்பது ஷரியத்தை பொறுத்தவரை அல்லாஹ் மீதும் அல்லாஹ்வுடைய தூதர் மீது மாத்திரமே அந்த இருக்க வேண்டும். அதுதான் பிரியம். அந்த இஷ்கு தான் சஹாபாக்க பெருமக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்திருந்த பேர் அன்பு, பேர் காதல். ஒரு சஹாபி இப்படி அறிவிப்பாங்க, وَإِذَا تَوَضَّأَ النَّبِيُّ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ, நபி அவர்கள் வுது செய்தால் காது யக்தத்திலூன அலா வதுஇஹி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வுது செய்த அந்த மிச்ச தண்ணீர் உடம்புல வடிஞ்சு வருதா இல்லையா? அந்த உடம்பில் வழிந்து வரக்கூடிய அந்த தண்ணீர் ஏதாவது சஹாபாக்களுடைய கையில் விழும் என்கிறார்கள் சஹாபா பெருமக்கள். கொஞ்சம் யோசித்து பாருங்க, நம்ம உதவு செய்யறோம், ஒழு செய்யக்கூடிய அந்த தண்ணீர் கொஞ்சம் வேகமா செஞ்சு பக்கத்து நபர் நம்ம மீது தெரித்தா கூட திட்டுவாங்க, பார்த்து ஒழு செய்ய, நீங்க செஞ்ச தண்ணீர் நம்ம மேல தெரிக்குது. ஏனென்றால் நாம் பயன்படுத்தப்பட்ட ஒரு தண்ணீர் நமக்கு எவ்வளவு பிரியமானவராக இருக்கலாம், அவர் நம்மை பார்த்து சொல்வார், கொஞ்சம் மெதுவா கழுவுங்க, தண்ணி தெரிக்குது. ஆனால் இங்க என்ன நடக்கிறது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யப்பட்ட அந்த உதுவினுடைய தண்ணீர் சஹாபாக்களுடைய கையில் விழுகிறது. நம்ம நினைக்கலாம் இப்படி ஏதோ கையை கழுகியிருப்பாங்க, அந்த தண்ணீர் எடுத்து அவங்க சஹாபாக்கள் பிடித்திருப்பார்கள், அல்லது முகத்தை கழுகியிருப்பார்கள், அந்த தண்ணீரை எடுத்து சஹாபாக்கள் தடவியிருப்பார்கள் என்று இல்லை. ஹதீஸில் தெளிவாக சொல்லப்படுகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாய் கொப்பளித்து துப்பக்கூடிய தண்ணீரை சஹாபாக்கள் கையில் ஏந்துவார்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூக்கிலிருந்து வரக்கூடிய, நம்ம சொல்றதா இருந்தா சளி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முபாரக்காக மூக்கிலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணீரையும் சஹாபாக்கள் எடுத்து தன்னுடைய உடம்பிலே முகத்திலே தடவி கொள்கிறார்கள் என்றால், இதுதான் சஹாபாக்கள் நாயகத்தின் மீது வைத்திருந்த பேரு அன்பு, காதல், இஷ்கு. ஒரு சஹாபி இப்படி சொல்லுவாங்க, மா ரஐது அஹதா யுஅஸிமு அஹதா கமா யுஅஸிமு அஸ்ஹாபு முஹம்மதின் முஹம்மதா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சஹாபி இப்படி சொல்லுவாங்க, நான் ரோம் நாட்டினுடைய மன்னனை பார்த்திருக்கிறேன், பாரிஸ் நாட்டினுடைய மன்னனை பார்த்திருக்கிறேன், பல நாடுகளுடைய மன்னர்களை எல்லாம் நான் பார்த்திருக்கிறேன். அந்த மன்னர்களுக்கு ஹிதமத்து செய்யக்கூடிய அந்த நபர்கள் பணியாட்களையும் பார்த்திருக்கிறேன். ஆனால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னார்களுடைய சஹாபாக்கள் ரசூலுல்லாஹை செய்யக்கூடிய கண்ணியத்தை போல வேறு எந்த நாட்டு மன்னனையும் யாரையும் நான் பார்க்கவில்லை என்ற ஒரு கருத்தை சஹாபி ஒருவர் அறிவிக்கிறார்கள் என்றால், இதுதான் சஹாபாக்களுடைய நிலை. ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லுவாங்க, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மஈன். ஒரு மனிதன் பூரண ஈமான் அடைந்தவனாக ஆக மாட்டான். லா யுமினு அஹதுக்கும், உங்கள ஒருவன் பூரண ஈமானை அடைய மாட்டான். எதுவரை? ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி, அவனுடைய உள்ளத்திலே என்னுடைய பிரியம் இருக்கிற வரை. எந்த அளவிற்கு? மின் வாலிதிஹி, அவனுடைய பெற்றோரை விட, வ வலதிஹி, அவனுடைய குழந்தைகளை விட, வன்னாசி அஜ்மஈன், மற்ற எல்லா நபர்களை விட நான் தான் அவனுடைய உள்ளத்தில் அதிகம் பிரியம் இருக்கிற வரை அவன் பரிபூர்ண ஈமானை கொள்ள மாட்டான் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கொஞ்சம் யோசித்தேன், ரசூலுல்லாஹ்வுடைய முஹப்பத் நம்முடைய உள்ளத்துல இல்லைன்னா ஈமானை இந்த இடத்துல அறகுறையா இருக்கிறது அர்த்தம். அந்த ஹதீஸினுடைய பார்த்தால் லா யுமினு லா அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு பூரண ஈமானை ஒருவன் பெற்றுக்கொள்ள முடியாது என்கிறார்கள் முஃபஸ்ஸரீன்கள், முஹத்திஸீன்கள். அப்ப பூரண ஈமானை அடைவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்திருக்கிற அந்த காதல் அன்புதான் ஒரு மனிதனுடைய ஈமானை பூர்த்தியாக ஆக்கும் என்கிற செய்தியை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தி காட்டுகிறது. வரலாற்று ரீதியில் பார்க்கிற பொழுது நசாராக்கள் யூதர்களை குறித்து அல்லாஹ் சொல்லுவான், ஃபஇன் ஆமனூ பிமிஸ்லி மா ஆமன்தும் பிஹி ஃபகத் இஹ்ததௌ. இந்த யூதர்களும் நசாராக்களும் ஈமான் கொள்ளணும். எப்படி ஈமான் கொள்ளணும் தெரியுமா? சஹாபாக்கள் எப்படி ஈமான் கொண்டார்களோ அதுபோல ஈமான் கொண்டால் ஃபகத் இஹ்ததௌ, அவர்கள் நேர்வழி அடைவார்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். வேறொரு வசனத்துல இப்படி சொல்லி காட்டுகிறான். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல முஃமினை போலவே வேடம் விட்டு திரியக்கூடிய முனாஃபிக்குகள், நயவஞ்சகர்கள் அதிகம். அப்படி நயவஞ்சகர்கள் அதிகமா இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹ் நயவஞ்சகர்களை பார்த்து இப்படி சொல்லி காட்டுகிறான், وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ.
சஹாபாக்கள் எப்படி ஈமான் கொண்டார்களோ அதுபோலவே நீங்கள் ஈமான் கொள்ளுங்கள் என்று முனாஃபிக்கின் இடத்திலே சொல்லப்பட்டால் முனாஃபிக்கின் நக்கனா கேட்பானா? காலு வனுமினு கமா ஆமன சுபஹா, மடையர்கள் முட்டாள்கள் ஈமான் கொள்வதை போலவா நாங்கள் ஈமான் கொள்வது என்று அவர்கள் நக்கலாக கேட்பார்கள். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கின்ற வார்த்தை. அப்ப சஹாபாக்களை அங்க உள்ள முனாஃபிக்குகள் எப்படி விளங்கி வைத்திருக்கிறார்கள்? முட்டாள்கள் என்று விளங்கி வைத்திருக்கிறான். சஹாபாக்கள் எப்படி முட்டாளாக ஆக முடியும் என்ற ஒரு வரலாற்றினுடைய இதுல பார்க்கிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்களோ அது அப்படியே செயல்படுத்தக்கூடியவர்கள், கேட்கக்கூடியவர்கள் சஹாபாக்கள். வெளிப்படையாக பார்க்கிற பொழுது முட்டாளாகத்தான் தெரியும். ஒரு மனிதன் ஒருவர் ஒரு செய்தியை சொல்லுகிறார், இது நல்லதா கெட்டதா, செய்யலாமா வேணாமா, இது அறிவுக்கு உட்பட்டதா அப்பாற்பட்டதா, அல்லது வேறு ஏதாவது பல கோணத்திலே சிந்தித்து செயல்பட்டால் அறிவாளி என்று நாம் நினைக்கிறோம். அப்படிதான் நாமளும் விளங்குவோம். ஆனால் அப்படி அல்ல சஹாபாக்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா சரி, ரசூலுல்லாஹ் செய்யக்கூடிய நிலையில் பார்த்தார்களா, ஆயுள் முழுக்கும் அது என்ன நடந்தாலும் அவர்களும் தாங்களும் செய்வார்கள், பிற மக்களையும் செய்ய செய்ய வலியுறுத்துவார்கள். இதுதான் சஹாபா பெருமக்கள். அந்த சஹாபாக்களை முனாஃபிக்குகள் பார்க்கிற பொழுது முட்டாள் மாதிரி இருக்கிறது. என்னடா எதை சொன்னாலும் செய்வீங்களா, எதை பேசினாலும் கேட்பீங்களா அப்படிங்கிற அளவிற்கு முட்டாள்கள் என்று சொன்ன வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனிலே அப்படியே சொல்லுகிறான். அல்லாஹ் சொல்லிவிட்டு அதை வசனத்தை தொடருவான். அலா இன்னஹும் ஹுமுஸ் சுஃபஹா, சஹாபாக்கள் முட்டாள் அல்ல, சஹாபாக்கள் முட்டாள் அல்ல, முட்டாள்கள் முனாஃபிக்குகள் நயவஞ்சகர்கள் தான் முட்டாள் என்ற செய்தியை அல்லாஹ் பதிவு செய்கிறான். இந்த இடத்திலே கொஞ்சம் பார்க்க வேண்டும். சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விஷயத்தை ஒரு காரணமாக செய்தாலும் கூட சஹாபாக்களுடைய பின்னே ஒரு காலத்தில் அந்த காரணங்கள் இருந்தாலும் இல்லைனாலும் செய்வார்கள். ஏன்னா ரசூலுல்லாஹ் செய்தார்கள், அதனால் செய்தோம். இது இந்த காரணத்தினால் அது நமக்கு தேவையில்லை. இதுதான் ரசூலுல்லாஹ் மீது பேர் அன்பும் காதலும் கொண்ட சஹாபாக்களுடைய நிலைப்பாடுகள் இதுதான். ஒண்ணுமல்ல, ஒரு மனிதன் ஒருவனை நேசிக்க ஆரம்பிச்சுட்டா அவன் செய்யறது எல்லாமே இவனுக்கு லத்தத்து இன்பமாகத்தான் தெரியும். அவன் கோபப்படுறது இன்பமா இருக்கும், அவன் இவனை கஷ்டப்படுத்துவது இன்பமா இருக்கும், எல்லாமே இன்பமாகத்தான் இருக்கும். ஃபரீதுத்தீன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெரியார் அவர் ஒரு தகவல், ஒரு செய்தியை ஒன்று சொல்றார். என்ன சொல்றாங்க? லைலா மஜ்னூனுடைய அந்த கதைகளை, அந்த வரலாறுகளை சொல்லிக் கொண்டு இருக்கிற சமயத்துல ஒரு தடவை இந்த லைலா என்பவன் எல்லா மிஸ்கீன்களுக்கும் தட்டுல வந்து உணவு கொண்டு கொடுத்து கொண்டிருக்கிறான்.
மஜ்னூனு இந்த செய்தியை கேட்ட உடனே ஒரு பெரிய ஆசை, லைலாவுடைய கையில வாங்கி சாப்பிடணுமே அப்படின்னு சொல்லிட்டு தானும் ஒரு தட்டை எடுத்துட்டு வேகமா போய் வரிசையில நிற்கிறார் அந்த மஜ்னூன். அவர் பெரிய ஒரு ஆலிம், அவர் பெரிய அறிஞர். அவர் அதற்கு பிற்காலத்தில் அவருக்கு மஜ்னூன் பெயர் வைப்பதற்கு காரணமே காதலில் முத்தி போய் பைத்தியமானனால்தான் அவருக்கு மஜ்னூன் என்று பெயர் வைக்கப்பட்டது. அரபியில மஜ்னூன்னாவே பைத்தியம் அர்த்தம். இந்த மஜ்னூன் போய் அந்த வரிசையில நிற்கிறார். லைலா ஒவ்வொரு மிஸ்கீன்களுக்கும் உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். மஜ்னூன் பக்கத்துல வந்த உடனே மஜ்னூன் தட்டுக்கு உணவு விழும் என்று நினைச்சு நிற்கிறாரு. உடனே மஜ்னூனுடைய தட்டை வேகமாக புடுங்கி தூக்கி வீசி கோபத்துல திட்டிடுறான் லைலா. இப்ப திட்டிட்டு போயிடுறான். இப்ப சாதாரணமா இருந்தா என்ன நடக்கும் அந்த இடத்துல? கோபப்படணும் மஜ்னூன். ஆனால் சந்தோஷம் அடைகிறான், சந்தோஷம் கொள்கிறான், சந்தோஷத்தில் டான்ஸ் ஆடுகிறான், ஒரு பெரிய ஒரு ஆட்டத்தை ஆடுகிறான். சுத்தியில் உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு வித்தியமான என்னடா வித்தியாசமா தெரிகிறது. சாப்பாடு கொடுத்தால் சந்தோஷம் என்பதற்கு ஒரு லாஜிக் உண்டு. ஆனால் இந்த இடத்துல திட்டுதான் கிடைத்தது, ஒன்றும் கிடைக்கல. ஆனால் இதுக்கு ஏன் இவன் இவ்வளவு சந்தோஷப்படுகிறான் என்று சொன்னான். அவன் இடத்துல கேட்கிற பொழுது அவன் லைலா மஜ்னூன் சொன்னானா, என்ன சொன்னான்? சாதாரணமாக எல்லா நபர்களுக்கும் உணவு கொடுத்த மாதிரி எனக்கும் உணவு கொடுத்திருந்தா நான் பெரிய அளவில் அவரிடத்துல நான் கவனமாக இல்லைன்னு என்று அர்த்தம். என்னைக்கு நான் வந்து நின்ற பொழுது என்னுடைய தட்டை வாங்கி தூக்கி வீசினாங்களோ அவருடைய உள்ளத்துல என்னை பற்றி உண்டான சிந்தனை இருக்குது, அதனால் நான் சந்தோஷம் அடைகிறேன், இதுதான் என்னுடைய லாஜிக் என்றான் மஜ்னூன். இந்த இடத்துல நாம் பார்க்க வேண்டியது இஸ்லாத்தை பொறுத்தவரை இதுதான். இறைவன் நமக்கு கொடுக்கிற எந்த விதமான நன்மையாக இருந்தாலும் சந்தோஷம் அடைவது ஈமானுடைய பூர்த்தி. இறைவன் நம்மிடத்திலிருந்து சில நியமத்துக்களை எடுப்பதும் அதுவும் சந்தோஷம் அடைய வேண்டும் என்பது சஹாபாக்களுடைய நிலை. அப்படித்தான் வாழ்ந்தார்கள், அப்படித்தான் இருந்தது. ஒண்ணுமில்ல, முஸ்லிம்களுக்கும் காபிர்களுக்கும் மற்றவர்களுக்கும் உள்ள வித்தியாசம், நம்ம ஆரம்பத்திலேயே குழந்தையாக இருக்கிற பருவத்திலேயே நமக்கு ஒரு கலிமா சொல்லிக் கொடுப்பான், ஈமான் முஜ்மல், ஈமான் முஃபஸ்ஸல் என்று. அதுல ஈமான் முஃபஸ்ஸல் அவர்கள் பொழுது ஆமன்து பில்லாஹி வ மலாயிகதி வ கத்ரி அப்படி அந்த வரிசையில வரும் பொழுது சொல்லுவாங்க வ கைரிஹி வ ஷர்ரிஹி. எந்த ஒரு நன்மையாக நடந்தாலும் எந்த ஒரு தீமையாக நடந்தாலும் அது இறைவனுடைய புறத்திலிருந்து வருது என்பதை ஈமான் முழுமையாக கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தியை குழந்தை பருவத்திலே நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு கலிமா. ஆனால் காபிர்களுக்கு அந்த நிலை இல்லை, காபிர்களுக்கு அந்த நிலை இல்லை. தனக்கு பிரியமாக சந்தோஷமாக இருக்கிற சூழ்நிலையில் அவன் என்ன கடவுளை வணங்குகிறானோ அதை வணங்குவான். ஒருவேளை அவனுக்கு ஏதாவது நஷ்டமோ ஏதாவது சஞ்சலமோ ஏற்படக்கூடிய நேரத்திலே அவன் எதை தெய்வமாக பார்க்கிறானோ அதை தூக்கி வீசக்கூடிய நிலைகளையும் காபிர்களுடைய கூட்டத்துக்கு மத்தியிலே இருப்பதை நாம் பார்க்க முடியும். கொஞ்ச காலத்திற்கு முன்னாடி சிவசேனாவுடைய தலைவன் நமக்கெல்லாம் தெரியும், பால் தேக்கர் என்பவன் மும்பையில அவன் வசித்துக் கொண்டிருக்கிற அந்த நேரத்துல அவனுடைய அறையில விநாயகருடைய ஒரு சிலையை வைத்துக் கொண்டு அவன் ரொம்ப பிடித்து லைக் பண்ணி அதை வணங்கி கொண்டிருந்தான் இந்த பால் தேக்கர் என்பவன். ஒரு நாள் திடீரென்று அவனுக்கு அவனுடைய பிள்ளை ஆக்சிடென்ட்ல ஒரு பெரிய ஒரு மருத்துவமனையினுடைய ஒரு செலவாகிவிட்டது. அதை தொடர்ந்து மகன் பிழைக்கல, இறந்து போயிட்டான். அதற்கு அடுத்தடுத்து பொருளாதாரத்துல உடல் ரீதியாக உள்ளம் ரீதியாக பலவிதமான நெருக்கடிகள் ஏற்பட்டது. எல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு அவன் இத்தனை ஆண்டு காலமாக எந்த ஒரு சிலையை வணங்கி கொண்டிருந்தானோ அந்த சிலையை எடுத்துக்கொண்டு நடு வீதியில் போட்டு உடைத்தான் என்ற செய்தியை நம்மளால பார்க்க முடிகிறது. இதுதான் ஒரு காபிர்களுடைய நிலைப்பாடு. ஆனால் ஈமான் உள்ளவர்கள், முஸ்லீமாக உள்ளவர்கள், முஃமினாக இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த நிலை கிடையாது. இறைவன் அப்படி வைக்கவும் இல்லை. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான் சஹாபாக்களை குறித்து, வல்லதீன ஆமனு அஷத்து ஹுப்பல் லில்லாஹ். ஈமான் உள்ளவர்கள் அல்லாஹ்வை மிக கடுமையாக நேசிப்பார்கள் என்ற செய்தியை அல்லாஹ் சொல்லுகிறான். அல்லாஹ் நம்மளை நல்ல நிலையில் வைத்தாலும் ஈமான் கொண்டவர்கள் அல்லாஹ்வை நேசிப்பார்கள். ஒருவேளை ஏதாவது சிரமங்கள் கஷ்டங்கள் வந்தாலும் அந்த இன்பம் இன்பம் தான், அல்லாஹ்வை நேசிப்பது நேசிப்பதுதான். அப்படி நேசித்தால் தான் பரிபூர்ண ஈமான், ஈமானுடைய உச்சபட்சம் என்கிறான் இறைவன் என்றால் இதுதான் ஈமானுடைய நிலை. இந்த ஈமானுடைய நிலையை சுவைத்தவர்கள் சஹாபா பெருமக்கள். எத்தனை எத்தனை செய்திகள் சொல்ல முடியும். ஒண்ணுமில்லை, ஒரு யுத்த களம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அனுப்பிச்சு வைக்கும் பொழுது ஆரம்பமாக ஸைத் இப்னு சாபித் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி, நமக்கெல்லாம் வரலாறு தெரிந்ததுதான். நீங்கள் அமீராக இருங்கள், வயின் குத்தில ஒருவேளை நீங்க கொல்லப்பட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் ஜாஃபர் இப்னு அபீ தாலிப் அவர் அமீரா இருக்கட்டும், ஒருவேளை அவரும் கொல்லப்பட்டு விட்டால் அடுத்து அப்துல்லா இப்னு ரவாஹா அவர் அமீரா இருக்கட்டும், ஒருவேளை அவரும் கொல்லப்பட்டு விட்டால் உங்களுடைய டீம்ல யார் முடிவு பண்றீங்களோ அவங்களை அமீராக தேர்வு செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை படைக்கு அனுப்பிச்சு வச்சிடறாங்க. வெளியே வந்த உடனே ஸைத் இப்னு சாபித் என்ற அந்த சஹாபி இடத்துல ஒரு யூத வந்து சொல்றான். இங்க பாரு, நபிமார்களை பொறுத்தவரை சொன்னால் நடக்கும். நபிமார்கள் என்ன சொல்லுகிறார்களோ அது நிச்சயம் நடந்துவிடும். ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, நீங்கள் யுத்த களத்திற்கு ஒருவேளை கொல்லப்பட்டு விட்டால் அப்ப நீங்க போனால் கண்டிப்பாக இறந்து விடுவீங்க, அதனால யுத்த களத்துக்கு போகாதேன்னு ஒரு ஆலோசனை கொடுக்கிறான். யார்? ஒரு யூதன். அப்பொழுது ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை தான் இந்த இடத்துல பதிவு செய்யப்பட வேண்டும். அவர்கள் சொல்லுகிறார்கள், உன்னை விட அதிகம் நேசத்திற்குரியவர்கள் எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
ரசூலுல்லாஹ் நாங்கள் எப்படி நேசிக்கிறோமோ அதுபோலதான் நாயகம் எங்களையும் நேசிக்கிறார்கள். ஒருவேளை நான் வஃபாத் ஆகுவது என்ற ஒரு திட்டம் இருக்குமேயானால், அதுதான் எனக்கு ஹைராக இருக்குமேயானால், உன்னை விட அதிகம் ஹைரை நாடக்கூடியவர்கள் எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நான் வாழ்வதை விட மரணமே சிறந்தது என்று எங்கள் நாயகம் சொன்னால் அந்த மரணத்திற்கு நான் தயார் என்றார்கள் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு. இதுதான் ஈமானுடைய நிலை. இதுதான் ரசூலுல்லாஹ் மீது வைத்திருந்த பேர் அன்பு காதல். இந்த இடத்திலே சொல்ல வருவது, சமீபத்தில் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி சிவகாசியில ஒரு TNTJ Tamil Nadu தௌஹீத் ஜமாத்தினுடைய ஒரு போஸ்ட் நீங்கெல்லாம் பார்த்திருப்பீங்க வாட்ஸ்அப்ல வந்த ஒரு செய்தி என்னன்னா, மதுவை விட மௌலிது, அவன் சொல்றாங்க, மதுவை விட மௌலிது பிதஅத்து, என்ன வார்த்தை பார்க்கலாம், வழிகேடு, மௌலிது மதுவை விட மௌலிது பிதஅத்து அப்படிங்கிற ஒரு வார்த்தை, வழிகேடுன்ற வார்த்தையை போட்டிருக்காங்க. கொடியது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மது என்பது ஒரு மனிதனுடைய அறிவை வேதனைக்க செய்து அவன் தன்னுடைய இச்சையை கூட மகளா மனைவியா அல்லது தாயா என்று தெரியாத அளவிற்கு ஒரு தருணத்தை ஏற்படுத்தக்கூடியது மது. எதுக்கு எதை ஒப்பிடுகிறான் என்பதை கொஞ்சம் யோசிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வந்தது பெரும் பாக்கியம் என்கிறான் அல்லாஹ் குர்ஆனிலே பல இடத்திலே. ரஹ்மத்துல் ஆலமீன், முஃமின்களும் சொல்லல, ரஹ்மத்துல் ஆலமீன். ரசூலுல்லாஹை கொண்டு ஈமான் கொண்டாலும் சரி, ரசூலுல்லாஹை கொண்டு ஈமான் கொள்ளலைனாலும் சரி, காபிர்களுக்கும் ரசூலுல்லாஹ் ரஹ்மத்து என்கிறான் இறைவன். ஆனால் அப்பேற்பட்ட ரசூலுல்லாஹ்வுடைய பிறப்பை குறித்து அவன் சொல்லும் பொழுது மௌலிதை விட மதுவை விட மௌலிது ஒரு வழிகேடு என்று சொன்னால் அது எவ்வளவு பெரிய ஒரு வார்த்தை. ஒரு காபிர் கூட இந்த வார்த்தையை சொன்னது கிடையாது. இன்னைக்கு காபிர்கள் எத்தனை பேர்கள் இருக்கிறார்கள், பெரும் பெரும் தலைவர்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், யாரும் இதுவரைக்கும் ரசூலுல்லாஹை மதுவை விட மோசமானவர்கள் என்று சொன்னது கிடையாது. கலிமாவை சொல்லிக்கொண்டு நானும் ஒரு இஸ்லாம், நானும் ஒரு இஸ்லாத்துக்குரியவன் என்று சொல்லிக்கொண்டு இஸ்லாத்தில் மிகப்பெரிய ஒரு இழிவை ஏற்படுத்துகிறான் என்றால் இந்த நிலைக்கு கொண்டு போனது அவன் ரசூலுல்லாஹ் மீது உண்டான முஹப்பத்து இல்லை, வெறுப்பு, வெறுப்பினுடைய உச்சபட்சம் இந்த வார்த்தையை வெளிவந்திருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒண்ணும் இல்லை, நம்மெல்லாம் பின்பற்றக்கூடிய இமாம் நமக்கெல்லாம் தெரியும் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை குறித்து ஒரு செய்தியை மாத்திரம் சொல்லுகிறேன். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஜியாரத்திற்காக வேண்டி மதீனாவிற்கு போறாங்க. இமாம் பெரிய இமாம் அவங்க போன உடனே மதீனா இருக்கக்கூடிய அவருடைய மாணவர்கள் எல்லாம் அவர்களுடைய எண்ணம் ஒரு நாள் பயணம் தான், மதீனாவில போய் ஒரு நாள் இருக்கணும், ஜியாரத் செய்ய வேண்டும், ஜியாரத்து முடித்த உடனே வந்துவிட வேண்டும் என்கிற சிந்தனைகள் தான் போகிறாங்க. அங்க உள்ளவங்க எல்லாமே சொல்றாங்க, இல்ல இன்னொரு ஒரு நாள் இருங்கன்னு சொல்றாங்க. இமாம் அவங்க அவங்களுடைய வற்புறுத்தல் பேரில் இன்னொரு ஒரு நாள் இருக்கிறாங்க.
மூன்றாவது நாள் கிளம்பலான்னு சொல்லக்குள்ள மீண்டும் அவங்க இல்லை, இன்னொரு நாள் இருங்க, அடுத்த நாளும் இருக்கிறான், இன்னொரு நாள் இருங்கள், அடுத்த நாளும் இருக்கிறான். இப்படியே 8 நாட்கள் இருந்துட்டான். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மதீனாவில 8 நாள் தங்கிட்டான். ஒன்பதாவது நாள் கிளம்பலான்னு சொல்லக்குள்ள மாணவர்கள் மீண்டும் இன்னும் ஒரே ஒரு நாள் இருந்துட்டு போங்கன்னு சொன்ன உடனே அவர்கள் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகிறார்கள், எனக்கு சிரமத்தை தராதீர்கள், இங்கே இருப்பது எனக்கு சிரமமாக இருக்கிறது என்று சொன்னான். மாணவர்கள் எல்லாம் ஆச்சரியம், மதீனாவில் இருப்பது சிரமமா, இது சிரமம் ஏற்படக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு என்ன நடந்தது என்று மாணவர்கள் கேட்கிற பொழுது இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகிறார்கள், நான் இங்க வந்து 8 நாள் ஆகிவிட்டது, நான் இங்க வந்து 8 நாள் ஆகிவிட்டது, நான் வந்ததிலிருந்து இதுவரைக்கும் மலமும் ஜலமும் கழிக்காமல் இருக்கிறேன். அவர் சொல்லுகிறார், மலமும் ஜலமும் கழிக்காமல் இருக்கிறேன். காரணம் என்ன தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனித உடல் பூமி தாங்கி இருக்கிற அந்த பூமியில் எனது மலத்தை நான் உள்ளே போடுவதற்கு எனக்கு விருப்பம் இல்லை. அதனால் 8 நாளாக நான் சிறுநீரும் மலமும் கழிக்காமல் இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் 9வது நாள் பயணமாகி போகிறார்கள் என்றால் இதுதான் ரசூலுல்லாஹ் மீது முஹப்பத், இதுதான் ரசூலுல்லாஹ் மீது பிரியம். இப்பொழுது நீங்கள் ஷரியத்தை ஒட்டி இணைச்சு பாருங்கள், அப்படி ஏதாவது இருக்கிறதா? ஷரியத்துல சொல்லப்பட்டிருக்கிறதா? ரசூலுல்லாஹ்வுடைய இருக்கிற இடத்துல மலம் ஜலம் கழிக்க கூடாது என்று இருக்கிறதா என்றால் அல்ல. ஷரியத்துக்கும் அன்புக்கும் வித்தியாசம் இல்லை. ஷரியத் என்பது வேறு வழி, அதை தாண்டி அதை கடந்து இருக்கிறது தான் அன்பு. சொல்லுவார்கள், வரலாற்றிலே பார்க்க முடிகிறது எத்தனை எத்தனை ஹதீசுகள். ரத்தம் என்பது ஹராமா இல்லையா? அது மனிதனுடைய ரத்தமாக இருந்தாலும் சரி, விலங்குகளுடைய ரத்தமாக இருந்தாலும் சரி, ரத்தம் என்பது ஹராமா இல்லையானா ஷரியத்து சொல்லும் ரத்தம் என்பது ஹராம், அது யாருடைய ரத்தமாக இருந்தாலும் சரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னார்கள் ஒரு முறை அவர் ரத்தம் குத்தி எடுக்கிறாங்க. இன்னைக்கும் அந்த பல ட்ரீட்மெண்ட் இருக்கிறது. ரத்தம் குத்தி எடுக்கிறாங்க. உடம்பில் இருந்து அதிகமான ரத்தம் வரக்கூடிய நேரத்தில் ரத்தம் குத்தி எடுப்பாங்க. அப்படி ரத்தம் குத்தி எடுக்கக்கூடிய நேரத்தில் ஒரு தட்டிலே, ஒரு பாத்திரத்தில் அந்த ரசூலுல்லாஹ்வுடைய அந்த கழிவு ரத்தத்தை வைத்து அப்துல்லா என்ற ஒரு சஹாபியை அழைச்சு கூப்பிட்டு, அப்துல்லாவே, இது யாருக்கும் தெரியாமல் இந்த ரத்தத்தை கொண்டு போய் எங்கேயாவது நீங்கள் போட்டு விடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு இடத்துல போய் சுத்தி முத்தி பார்க்கறாங்க, யாரும் இல்ல. ரசூலுல்லாஹ்வுடைய ரத்தம் கீழே விழுவதா என்று சொல்லிவிட்டு அவர்கள் சாப்பிட்டுக் கொள்கிறார்கள். கொஞ்சம் யோசியுங்கள், ரத்தம் ஹராம். ஆனால் இந்த இடத்துல நடந்தது ஹஸ்ரத் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ்வுடைய ரத்தத்தை சாப்பிட்டுக் கொள்கிறார்கள். சாப்பிட்டு விட்டு வேகமா வந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரத்தத்தை போட்டுட்டீங்களா? போட்டுட்டேன். எங்க போட்டீங்க? இதை என் வயிற்றுக்குள்ள போட்டுட்டேன்.
எங்க போட்டுட்டீங்க? என் வயிற்றுக்குள்ள போட்டு விட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, யாருடைய உடம்பில் என்னுடைய ரத்தம் கலந்து விட்டதோ அவருக்கு நரகம் அல்ல, நரகத்தின் நெருப்பு கூட தீண்டாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதுதாங்க பிரியம், இதுதான் அன்பு. இந்த முஹப்பத்து நிலை இந்த இடத்துல அவர்கள் லாஜிக் பேசல, ரத்தம் ஹராமா எதுக்கு சாப்பிட்டேன் ரசூலுல்லாஹ் சொல்லல. பிரியத்துக்கு என்பதற்கு லாஜிக்கு சம்பந்தமே இல்லை. பிரியம் என்பதற்கு ஷரியத்து ஒரு படி மேலே. அந்த அளவுக்கு தான் அத்தனை சஹாபாக்களும் இருந்தார்கள். ஒரே ஒரு செய்தி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசா, ரசூலுல்லாஹ்வுடைய ஜனாசா ஆகிவிட்ட ஒரு செய்தி. ஒரு சஹாபி வேகமா ஓடி வர்றாங்க. வேகமா ஓடி வந்து வேற ஒன்னும் சொல்லல அந்த சஹாபி, அல்லாஹும்ம குஃப பஸரி, அவர் கேட்ட துஆ, யா அல்லாஹ், ரசூலுல்லாஹ்வை பார்த்த கண்ணு இதுக்கு பிறகு நான் இந்த உலகத்தில் வாழுகிற பொழுது யாரையும் பார்க்க கூடாது, பறித்துக்கொள் என்னுடைய பார்வையை என்று கேட்ட மாத்திரத்திலேயே அல்லாஹ் பார்வையை பறித்து விட்டான். ஹதீஸில் இடம்பெறுகிறது. காரணம் இதுதான் முஹப்பத், ரசூலுல்லாஹ் மீது உண்டான பிரியம். ரசூலுல்லாஹ்வை பார்த்த கண்ணே இந்த ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு இந்த உலகத்திலே மனைவியா இருக்கட்டும், குழந்தையா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் எதுவும் யாரையும் நான் பார்க்க எனக்கு தேவையில்லை என்று சொன்னார்களே, இது ஷரியத்துக்கு உட்பட்டதா அப்பாற்பட்டதா? ஆனால் இதுதான் பிரியம். அல்லாஹ் அதை ஏற்றுக்கொண்டானா இல்லையா? இந்த பிரியம் என்பது நம்முடைய சமுதாயத்திலே, குறிப்பாக நம்முடைய இளைஞர்களிடத்திலே இல்லாமல் போய்விட்டது. எதற்கு எதை சொன்னாலும் எதை செய்தாலும் ஏன், எதற்கு, எப்படி, எந்த அடிப்படையில், அதுக்கு என்ன ஆதாரம், இப்படியே கேட்டு கேட்டு ரசூலுல்லாவையும் முஸ்லிம்களையும் ரசூலுல்லாவையும் ஈமான் உள்ளவர்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக தூரமாக்கி கொண்டு கடைசியில் குஃப்ரையும் ஷிர்கையும் நோக்கி போகக்கூடிய நிலையில் இன்றைய சமுதாயம் உருவாகி கொண்டு இருக்கிறது என்பதை கொஞ்சம் கவனத்தில் வைக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அந்த நிலைகளை விட்டும் அவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை விட்டும் நம்முடைய சமுதாயத்தை, குறிப்பாக வாலிப இளம் சகோதரர்களை அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்முடைய நாயகத்தின் மீது அதிகம் அதிகம் முஹப்பத்தையும் பிரியம் வைக்கக்கூடிய உள்ளங்களாக உங்களுடைய உள்ளங்களையும் நம்முடைய உள்ளங்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிய வேண்டும். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் சுன்னத்துல்.